மூன்றாம் நூற்றாண்டிலே தான் தமிழர்களுக்கு எழுத்து கிடைத்தது, அதுவும் இறக்குமதி செய்யப்பட்ட எழுத்து என்ற கருத்து மாறி, இல்லை அதற்கு முன்பாகவே சமய கலப்பின்றி மக்களுடைய வாழ்வியல் சடங்கோடு இறப்பியல் சடங்கோடு எழுத்துக்களை நடுகற்களாக நட நடக்கூடிய வழக்கம் இலக்கியத்திலே சொல்லப்பட்டதற்கு இலக்கணமாக இங்கே கற்கள் கிடைத்தன என்ற பிறகு நமது கருத்து மாறியது. அதற்கு மேலும் சான்று கொடுக்கின்ற வகையிலே பழனிக்கு பக்கத்திலே ஒரு பொருந்தல் என்னிடத்திலே அகழாய்வு மேற்கொண்டோம். அந்த அகழாய்விலே ஒரு பானை, ஒரு என்ன சொல்றது, அதுக்கு பேர் ரிங் ஸ்டாண்ட், பிரிமணின்னு சொல்லுவோம். அதில் வ யா ரா என்ற மூன்று எழுத்துக்கள் தமிழி. இப்போ நம்ம தமிழ் பிராமின்னு இவ்வளோ காலம் சொன்னோம். இப்போ நாங்கள் தமிழின்னு தான் சொல்கிறோம். தமிழ் பிராமி என்று சொல்வதை தவிர்க்கிறோம். என்றால் தமிழி என்பது கிமு ஆறாம் நூற்றாண்டிலேயே இருந்தது என்பதை இப்போ நம்ம எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டோம். அது மட்டும் இல்லாமல் தமிழி என்ற சொல் புதிதாக நாம் உருவாக்கிய சொல்லல. கிமு ஒன்றாம் நூற்றாண்டிலே சமவயங்க சுத்த என்ற ஒரு சமண நூலிலே பதினெட்டு வகையான எழுத்துக்கள் இந்தியாவிலே இருந்தன என்ற ஒரு பட்டியல் கொடுக்கின்ற போது முதல் வகை வம்மி என்று அதைத்தான் பிராமி என்று மாற்றியிருக்கிறார்கள். அதில் பதினேழாவது வகையாக தமிழி என்று சொல்லியிருக்கிறார். எனவே இந்த வம்மி அல்லது பிராமி வழக்கத்தில் இருக்கும் போதே தமிழியும் இருந்தது என்பதனாலே இப்போது நாம் ஆறாம் நூற்றாண்டிலே கீழடி அகழாய்விலே ஆறாம் நூற்றாண்டிலேயே தமிழி இருந்ததற்கான பானை ஓட்டு சில்லுகளை பெற்றிருக்கிற காரணத்தாலே நாம் இப்ப தமிழி என்று சொல்கிறோம். பொருந்தல் அகழாய்வு, கொடுமணல் அகழாய்வு, அதற்கு பிறகு கீழடி அகழாய்வு, இவற்றெல்லாம் இவற்றையெல்லாம் வைத்துக்கொண்டு இப்போது தமிழர்களுக்கான எழுத்துக்களை தமிழர்களை உருவாக்கி கொண்டார்கள். எடுத்த உடனே எழுத்து வரல. அதற்கும் ஒரு சான்று தஞ்சைக்கு பக்கத்திலே வல்லம் என்ற ஒரு ஊரில் ஒரு அகழாய்வு மேற்கொள்ளப்படும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள். அதிலே கீழ்மட்ட அடுக்கிலே, மண் அடுக்கிலே எந்த விதமான குறியீடுகளோ எதுவும் இல்லாமல் வெறும் மண் கிடைக்குது. அப்படின்னா அதுக்கு பிறகு மக்கள் வாழ்க்கை இல்லை என்று அர்த்தம். அதற்கு அடுத்த நிலை மண் அடுக்கிலே வெறும் குறியீடுகளாக கிடைக்கின்றன. கிராஃபிட்டி மார்க்ஸ் என்று சொல்வார்கள். கீறல் குறிகள், பானை ஓடுகளில் கீறல் குறிகளை போட்டிருக்கிறார்கள், யாருடைய பானை என்று சொல்வதற்காக. என்றால் நாம் நமது கல்வியறிவு பெறுவதற்கு முன்பாக நமது சமூகம் அப்படித்தான் ஏதோ ஒரு குறியீடுகள் மூலமாக கருத்துக்களை பரிமாறிக்கொண்டிருக்கிறது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்க.